அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இந்த வார காசு பணம் சேரும் யோசனை செய்ய வேண்டிய நாள் 29-5-2024. 4 அற்புதமான ஆலோசனைகளை சொல்கிறேன். இதில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்து காசு பணம் சேரும் யோகம் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பு சொந்தங்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இதை சொல்ல போகிறோம். அடுத்தடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னு. எனவே சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்குங்க. அந்த நாளினுடைய திதி, அந்த நாளுடைய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த காசு பணம் சேரும் யோசனைகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிச்சயமாக பலன் தரும். அன்பானவர்களே, நமது அறக்கட்டளையின் சார்பாக பல ஆன்மீக வகுப்புகள் வாட்ஸ்அப் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. குலதெய்வத்தின் அருளை பெற 21 நாள் வகுப்பு, நவகிரகங்களின் அருளை பெற 27 நாள் வகுப்பு, எந்த பொருளை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 30 நாள் வாஸ்து வகுப்பு, பணவசி தவம் 48 நாள் வகுப்பு, இப்படி எல்லா வகுப்புகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இறையருளை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. வகுப்புகள் பற்றின விளக்கத்தை தருகின்றேன். 29-5-2024 வைகாசி 16 புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் 3 நெய் தீபங்கள் ஏற்றி, அதுவும் கிழக்கு திசை நோக்கி 3 நெய் தீபங்கள் ஏற்றி இறை வழிபாடு செய்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அடுத்ததாக அன்று மதியம் 1 மணிக்குள்ள கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை கேட்க வேண்டும் அல்லது படிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு பஞ்சாமிரத பிரசாதம் நீங்களே தயார் பண்ணி அந்த முருகப்பெருமான் ஆலயத்துக்கு கொடுத்தீங்கன்னா காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். உங்க வீட்டில் வேல் மற்றும் முருகர் சிலை இருந்தா அதற்கு 29ஆம் தேதி தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால், காலையோ மாலையோ எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் தேன் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். அடுத்ததாக அன்று ஒரு 3 பேருக்காவது அன்னதானம் செய்தாலும் காசு பணம் சேரும் யோகம் ஏற்படும். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆலோசனைகள்ல உங்களால எதை செய்ய முடியுமோ, அனைத்தையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அனைத்தையும் செய்தால் குடும்பத்துக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. நான் சொன்ன விஷயங்களை எதை உங்களால் செய்ய முடியுமோ அதை மட்டுமாவது செய்து காசு பணம் சேரும் யோகம் பெற்று ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் ஆசீர்வாதத்தோடு வாழுங்கள் என்பதை மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்தோலி அன்னசேவா குழுவின் அன்னதான திட்டத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.